முத்து பற்றி உணர்ச்சி வசமாக பேசுகிற மீனா வெற்றி பெற போவது யார் அப்படிங்கிறது குறித்த இப்போ ரீசெண்டாக வெளியான Sirakadikka Aasai serial promo குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இப்போது Sirakadikka Aasai serial பார்த்தீங்கன்னா சின்னத்திரை ரசிகர்களுடைய ஃபேவரட் சீரியலாக இருக்குது. அண்ட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Sirakadikka Aasai சீரியலில் வந்துட்டு நம்ம 3 ஜோடிகளுமே வந்துட்டு ஒரு போட்டியில் வந்துட்டு கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பெஸ்ட் கப்புள்ஸ் ஈவெண்ட் அப்படிங்கிற போட்டியில் தான் வந்துட்டு கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக முதல்ல இந்த ஆட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முத்து அண்டு மீனாவுக்கு இதில் பெருசாக விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரியா இருந்தாலும் மனோஜ் பார்த்தீங்கன்னா முத்து அண்டு மீனாவை கேவலப்படுத்தி பேசினதுனால இவங்க 2 பேரும் இதில் கலந்துக்கிறதுக்கு சம்மதிக்கிறாங்க. அதுலேயும் ப்ரைஸ் மணி பார்த்தீங்கன்னா 1 lakh அப்படிங்கிறதுனால ஸோ இது தங்களுக்கு ஒரு வகையில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம், ஒரு வேளை ஜெயிச்சா அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தில் பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் இதில் கலந்துக்கிறதுக்கு சம்மதிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக வெளியான ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா முதல் சுற்றில் சிறந்த ஜோடி யார் அப்படிங்கிறதுக்கு உண்டான போட்டி நடக்குது. ரெண்டாவது சுற்றில் பார்த்தீங்கன்னா உங்கள் பார்ட்னர் பற்றி எப்படி நீங்கள் உணர்றீங்க அப்படிங்கிறது குறித்த ஒரு போட்டி நடக்குது. ஸோ அப்போ அந்த போட்டியில் முதல்ல மனோஜ் அண்ட் ரோகிணி கலந்துக்கிறாங்க. அப்போது மனோஜ் ரோகிணி தன்கிட்ட எந்த ஒரு ரகசியத்தையுமே மறைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா எமோஷ்னலாக சொல்கிறாரு. அதை கேட்ட ரோகிணி பார்த்தீங்கன்னா குற்ற உணர்ச்சியில் அமைதியாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரவி அண்ட் ஸ்ருதி கலந்துக்கிறாங்க. அப்போது ரவி, என்னுடைய அப்பாவுக்கு 3 மகன்கள், அதே போல் எனக்கும் 3 பிள்ளைகள் வேணும், அதுதான் என்னோட ஆசை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லவும் அதை கேட்டு கோவத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி எழுந்து நிற்கிறாங்க. கடைசியாக முத்து அண்டு மீனா இந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க. அப்போது மீனா உணர்ச்சி வசமாக முத்து தன்னை அப்பா போல பார்த்துக்கிறதா சொல்கிறாங்க. மேலும் என் புருஷன் மட்டும் எனக்கு போதும், வேற எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருமே எழுந்து நின்று கைத்தட்டுறாங்க. ஸோ இந்த நிலையில தான் யார் இந்த போட்டியில் வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ரசிகர்கள் ஈகராக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.